சமீபத்தில் ஜனவரி முதல் வாரத்தில் இந்த வாரம் அதிபராக பதவி ஏற்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? இஸ்ரேலுடைய பணைய கைதிகளை, பிடித்து வைத்திருக்கிற கைதிகளை பலஸ்தீனத்தில் இருக்கிற அமைப்புகள், குறிப்பாக ஹமாஸ் போன்றவை விடுதலை செய்யவில்லை என்றால் நான் பதவியேற்றவுடன் காசாவுக்கு நரகத்தை காட்டுவேன் என்று பேசினார். பேட்டி எல்லா ஊடகங்கள்லையும் வந்துருச்சு. காசாவுக்கு நரகத்தை காட்டுவேன். நரகம் என்றால் என்ன தெரியுமா? பெருந்தீ என்பது பொருள். பயங்கரமான தீயை நான் காட்டப் போகிறேன் என்று பதவியேற்பதற்கு முன்னாலேயே சொன்ன ஒருவருக்கு அவர் பதவியேற்பதற்கு முன்னாலேயே ஒரு பெரும் நரகத்தை, ஒரு தீயை இறைவன் காட்டியிருக்கிறான் என்று எடுத்துக்கொள்ளுவதில் என்ன தவறு இருக்க முடியும்? எல்லாத்தையும் திட்டல, நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். அமெரிக்க மக்களிலும் இதயம் ஈரமானவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். அமெரிக்க மக்களிலும் இந்த போரையும் அதை ஊக்குவிப்பதையும் விரும்பாத பொதுமக்கள் நிறைய பேர் இருக்கலாம். இது இறைவனுடைய ஏற்பாடு என்று சொல்லுவதில் ஒன்றும் தவறில்லை.